ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்க போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாரத ரத்னா விருது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஸோ பாரத ரத்னா விருது 1954லேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ 2024 வரையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, 1954லேருந்து 2024 வரையும் எத்தனை பேருக்கு பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி பாரத ரத்னா விருது வந்து எப்படி இருக்கும், அதனுடைய டைமென்ஷன் வந்து என்ன, அதே மாதிரி 2020லேருந்து 2023 வரையும் வந்து பார்த்திங்கன்னா பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ கடைசியாக 2019 கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2024 கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரியான தகவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது தான். ஸோ பாரத ரத்னா விருது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி 2, 1954 கொண்டு வந்திருக்காங்க. பாரத ரத்னா விருதை வழங்குபவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய குடியரசுத் தலைவர். ஸோ ஒரு வருஷத்துக்கு 3 பாரத ரத்னா விருதுகள் மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா பெறக்கூடிய ஒரு நபர் அவருடைய பெயருக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரத ரத்னா அப்படின்ற பட்டத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ பட்டம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ அப்படின்ற பட்டத்தை அவங்களுடைய பெயருக்கு முன்னாடி வந்து சேர்த்துப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பத்மஸ்ரீ கமலஹாசன் அப்படின்னு சொல்லி அந்த பெயரை வந்து முன்னாடி சேர்த்துக்கிறாங்களே, பத்மஸ்ரீ அப்படின்ற பட்டத்தை முன்னாடி சேர்த்துக்கிறாங்களே, அது மாதிரி பாரத ரத்னா விருதை பெறக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா அப்படின்ற பட்டத்தை அவங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருதை பெறக்கூடிய நபருக்கு ஜனாதிபதி கையொப்பமிட்ட சனத் அல்லது சான்றிதழ் மற்றும் பதக்கம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான், எல்லாமே நோட் பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது வந்து எப்படி இருக்கும், அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும், அதனுடைய டைமென்ஷன் வந்து என்ன, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாரத ரத்னா விருது எப்படி இருக்கும், அதனுடைய வடிவம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீப்பல் இலை வடிவத்தில் இருக்குமா. ஓகேங்களா? பாரத ரத்னா விருது அதனுடைய ஷேப் வந்து எப்படி இருக்கும், பீப்பல் அப்படின்ற இலை வடிவத்தில் இருக்கும். அதே மாதிரி இதனுடைய நீளம் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5.8 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இதனுடைய அகலம் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4.7 சென்டிமீட்டர். இதனுடைய தடிமன், அதாவது இதனுடைய திக்னஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3.1 மில்லிமீட்டர். அதே மாதிரி பாரத ரத்னா விருது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல பதக்கம் தான். இந்த பதக்கத்துக்கு நடுவே வந்து பார்த்தீங்கன்னா 1.6 சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட சூரியனின் உருவம் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பாரத ரத்னா விருதோட மறுபக்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய மோட்டோவும் தேவநாகரி எழுத்தில் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நோட் பண்ணிங்க.
ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், முதல் முதல்ல பாரத ரத்னா விருது அப்படின்றது எப்போ கொண்டு வந்தாங்க? 1954 கொண்டு வந்தாங்க. ஸோ முதல் முதல்ல பாரத ரத்னா விருதானது 1954ஆம் ஆண்டு கொண்டு வந்தபோது முதல் 3 பேருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கு வழங்கியிருக்காங்க? ராஜாஜி அவர்களுக்கு, அதுக்கப்புறம் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படின்றவங்களுக்கு, CV Raman அப்படின்றவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2024 வரை பாரத ரத்னா விருது பெற்றவர்களோட எண்ணிக்கை வந்து மொத்தம் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் 53 பேர். ஓகேங்களா? 1954லேருந்து 2024 வரையும் மொத்தமாக பாரத ரத்னா விருது பெற்றவர்களோட எண்ணிக்கை வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 53 பேர். ஸோ அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது அப்படின்றது ஆண்டுக்கு 3 பாரத ரத்னா விருதுகள் வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனால் 2024 வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது அப்படின்றது மொத்தம் 5 பேருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது ஒரு ஆண்டில் 5 பேருக்கு அறிவிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி 1999ஆம் ஆண்டு 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் அதிகபட்சமாக இருந்தது. ஆனால் 2024 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 பேருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நாட்டிலேயே மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு அதிக பேருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 2024ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓவராலாக 5 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து கர்பூரி தாகூர் அப்படின்றவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் LK Advani அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் PV Narasimha Rao அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சரண் சிங் அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் MS Swaminathan அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓவராலாக 5 பேருக்கு வந்து 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கர்பூரி தாகூர் அப்படின்றவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாரத ரத்னா விருது பெற்ற 49வது நபர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கர்பூரி தாகூர் அப்படின்றவர் தான். அதே மாதிரி மறைந்த பீகார் மாநில முன்னாள் முதல்வராகவும் இருந்திருக்காரு, சோசியலிச தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பீகாரில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்காக இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட முங்கேரிலால் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்தியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கர்பூரி தாகூர் அப்படின்றவர் தான். ஸோ இவரை பற்றின தகவல் வந்து இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் LK Advani அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பாரத ரத்னா விருது பெற்ற 50வது நபர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா LK Advani அவர்கள் தான். ஓகேங்களா? பாஜகவோட மூத்த தலைவராகவும் இருந்திருக்காரு, அதே மாதிரி துணை பிரதமராகவும் இருந்திருக்காரு. நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 2015 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ LK Advani பற்றின முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. சரிங்களா?
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PV Narasimha Rao பற்றி பார்க்க போகிறோம். பாரத ரத்னா விருது பெற்ற 51வது நபர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா PV Narasimha Rao தான். ஸோ மறைந்த முன்னாள் பிரதமராகவும் இருந்திருக்காரு, ஆந்திராவோட முதல்வராகவும் இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அதே மாதிரி நரசிம்மராவ் வந்து பார்த்தீங்கன்னா 1991லேருந்து 1996 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிரதமராக இருந்திருக்கார். தென்னிந்தியாவிலிருந்து பிரதமராக பதவியேற்ற முதல் நபர் வந்து பார்த்தீங்கன்னா PV Narasimha Rao தான். ஓகேங்களா? ஸோ PV Narasimha Rao பற்றின தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரண் சிங் அப்படின்றவங்கள பற்றி பார்க்க போகிறோம். பாரத ரத்னா விருது பெற்ற 52வது நபர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரண் சிங் அவர்கள் தான். ஸோ விவசாயிகளோட உரிமைகளுக்காகவும் நலனுக்காகவும் இவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணித்தவர். ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தோட முதல்வராக இருந்திருக்கார். ஓகேங்களா? அதே மாதிரி 1979லேருந்து 1980 வரையும் இந்தியாவோட பிரதமராகவும் இருந்திருக்கார். ஓகேங்களா? ஸோ சரண் சிங் சம்மந்தமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MS Swaminathan அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பாரத ரத்னா விருது பெற்ற 53வது நபர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த MS Swaminathan அப்படின்றவங்க தான். தமிழ்நாட்டை சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கார். யார்? MS Swaminathan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி இந்தியா விவசாயத்தில் தன்னிறைவை அடைய உதவியதில் முக்கிய பங்கு வகித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MS Swaminathan அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ MS Swaminathan பற்றிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாரத ரத்னா பற்றின இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்க்க போகிறோம். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். அது மட்டும் இல்லாமல் பாரத ரத்னா விருது இதுவரையும் வாங்கினவங்களையே மிக இளம் வயதில் பாரத ரத்னா விருது பெற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இசைக்கலைஞர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா MS Subbulakshmi அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு எப்போ பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்கன்னா 1998 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்தியர் அல்லாதவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கான் அப்துல் கபர் கான் அப்படின்றவர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1987 பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு 1971 பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாரத ரத்னா விருது 2019 யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். கிட்டத்தட்ட 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வந்து 2019 கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பூபேன் அசாரிகா அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நானாஜி தேஷ்முக் அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் முக்கியமானது தான், இதையும் நோட் பண்ணிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் எழுதி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதற்குண்டான கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒன்று தான், இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் ஒரு கேள்வி நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலிருந்து கார்த்திக்.